வணக்கம். தனுசு ராசியிலிருந்து வக்ரநிலையில் புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவருடன் சுக்கிரன் சேர்க்கை எப்படிப்பட்ட பலன்களைத் தரும் என்பதை தெரிந்து கொள்வோம். துலாம் ராசியில் ஆட்சி செய்து வரும் சுக்கிரன் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி விருச்சிகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் தனுசு ராசியில் வக்ரநிலையில் இருக்கும் புதன் பகவான் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையானது எப்படிப்பட்ட பலன்களைத் தரும், எந்த ராசிக்காரர்களுக்கு பம்பர் பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். மிதுன ராசி. விருச்சிக ராசியில் உருவாகும் லக்ஷ்மி நாராயண யோகம் காரணமாக மிதுன ராசியினருக்கு அனுகூலமானதாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பணியாளர்கள் மூலமாக உங்களின் முயற்சி மேம்படும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தில் மிகவும் அமைதியும் நிம்மதியும் நிறைந்ததாக இருக்கும். பொருளாதார நிலைமை சீராக வாய்ப்புள்ளது. விருச்சிகம். விருச்சிக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் லட்சுமி நாராயண யோகம் உருவாக உள்ளது. இதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் நினைக்காத நேரத்தில் திடீர் பணவரத்து ஏற்படும். காதல் வாழ்க்கையில் மேன்மையும் நெருக்கமும் உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்களில் நிலைமை மேம்படும். கும்பராசி. கும்பராசிக்கு பத்தாம் வீடான கர்மஸ்தானத்தில் புதன் சுக்கிரனின் சஞ்சாரம் நடக்கிறது. உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைந்து நிம்மதி உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உடல் நலனில் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.